ரஞ்சித், முதலமைச்சருடைய பேச்சு எதன் அடிப்படையில் பேசினார் அப்படின்னு பாலச்சந்திரன் அவருடைய பார்வையில் அவர் பாலச்சந்திரன் சார் சொல்றார். பாஜக பொய் சொல்வதற்கான காரணங்களை சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன் சில விஷயங்களை சொல்றாரு. அவர் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரியும் குறிப்பிடுகிறார். உங்களுடைய கருத்து என்ன?
நிச்சயமா இப்ப பிரதமர் மோடி அவர்கள் சொன்னதுல பொத்தம்புதா பொய்ங்கிறாங்க. ஆனா உண்மை என்னன்னு பார்த்தோம்னா களத்துல உண்மை அதுதானே. இப்ப உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இந்த ஜல் ஜீவன் திட்டம், அதுல வந்து பல அமைச்சர்கள் வந்து குற்றம் சாட்டி போயிட்டாங்க. ஒவ்வொரு தாட்டியும் அமைச்சர்கள் வந்து அதை பார்த்துட்டு அவங்க என்ன சொல்றாங்க, இங்க வந்து இந்த ஜல் ஜீவன் திட்டத்துல பல முறைகேடுகள் நடக்குது, அது சரியா இம்ப்ளிமெண்ட் ஆகல, எல்லா அனைவருக்கும் தூய குடிநீர் கிடைக்கணும். அண்ணன் பரந்தாமன் அவர்களுக்கு தெரியும், அவரோட தொகுதியிலேயே வந்து குடிநீர் பிரச்சனை இருந்துச்சு, அதெல்லாம் சொல்லிதான் அவர்கள் வாக்கு பெற்று இன்னைக்கு வந்திருக்காங்கன்னு தெரியும். அப்ப இன்னமும் தூய குடிநீர் பெறாத நகர்ப்புற பகுதியில இருக்குங்கிறது நம்மளே ஏத்துக்கிறோம். அப்ப அந்த அளவுக்கு இருக்கு. அதையே சரி பண்ணதான் ஜல் ஜீவன் திட்டம், அனைவருக்கும் தூய குடிநீர், இலவச குடிநீர், இலவச கனெக்ஷன் கொடுக்கணும். நாங்க அதற்கு வந்து காசு கேட்கப்படுங்கிற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து அமைச்சர்
நீங்க சொல்றது அவர் எழும்பூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் தான். எழும்பூர்ல எப்ப இருந்துச்சு
இல்ல அண்ணன் அண்ணன் கேளுங்கிறேன், அண்ணன் கேளுங்களேன்.
குடிநீர் பிரச்சனை? இருந்துச்சு, அது எந்த காலகட்டத்தில் இருந்துச்சு?
இந்த தூய்மையான குடிநீர் பிரச்சனை இருக்கா இல்லையா? தேர்தல் பிரச்சாரத்துல அது எது அது எதிரொலிச்சுதா இல்லையா?
இல்ல இல்ல நான் எந்த காலகட்டத்தில் இருந்துச்சுன்னு கேட்டேன்.
இப்ப எக்மோர்ல இப்ப அண்ணன் என்ன சொல்றாரு, எக்மோர்ல எப்படிங்க?
கடந்த பத்தாண்டுகள்ல இல்ல பதினைந்து ஆண்டுகள்ல எங்க லாரி, அதாவது இன்னைக்கு லாரியில சில இடங்கள்ல கொடுக்குறாங்க, அதாவது வந்து கேன் வாட்டரை ரெண்டு ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு வேணா லாரி வாட்டர்ஸ் கொடுக்குறாங்களே தவிர வீடுகளில் குடிநீர் வரலன்னு லாரிகளை நம்பி இருக்கக்கூடிய மாதிரி சூழல் சென்னையில இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. அதை சொல்லி பரந்தாமன் வாக்கு கேட்டாரான்னு இப்ப கேட்போம்.
இல்ல நான் கேட்கிறேன், அண்ணன் அண்ணனே சொல்லட்டுமே, எல்லா வீட்டுக்குமே தண்ணி தூய குடிநீர் போகுது, எங்கேயுமே பிரச்சனையே இல்ல, தொகுதியில ஒரு மக்கள் கூட குறையா சொல்லலன்னு அண்ணன் சொல்லட்டுமே. தேர்தல்ல அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அந்த பிரச்சனை இருந்துச்சுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அது எதிரொலிச்சுதா இல்லையாங்கிறதா
நானே கேட்கிறேங்க, அவர் சொல்றது என்னங்க, நான் உங்ககிட்ட கேட்கிறேன், அதை அவர் சொல்லட்டும் அப்புறம். நான் உங்ககிட்ட கேட்கிறேன், இந்த மாதிரி குரல்கள் எங்க எழுந்தது?
அந்த
நீங்க சொல்ற குடிநீர் பிரச்சனை இருந்தது உண்மை, ஆனால் அது எந்த காலகட்டம்? ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அவர் நான் அவர் வாக்கு கேட்டது வந்து எல்லார் வீட்டுக்கும் நாங்க வந்தா குடிநீர் பிரச்சனை தீந்துரும்னு சொல்லி எங்கேயாவது வாக்கு கேட்டாரா அவரு?
இல்ல இப்ப அதுதான் நான் கேக்குறேன். இப்ப நீங்க இல்லைன்னு சொல்லல, இப்ப நான் இப்ப நான் கொண்டு போய் காட்டுறேன் புளியந்தோப்புலயும்
அவங்க தேர்தல் வாக்குறுதியில அப்படி கொடுத்திருக்கிறாங்களா?
இல்ல நான் கேக்குறது தண்ணி பிரச்சனை இருக்கா இல்லையாங்கிறத கேக்குறேன்.
இல்ல எந்த தேர்தல் கட்சியாவது வாக்குறுதி கொடுத்திருக்காங்களா?
நான் கேக்குறது தண்ணி பிரச்சனை இருக்கா இல்லையா? இன்னைக்கும் இன்னைக்கும் வந்து அந்த பகுதியில தண்ணி பிரச்சனை இருக்குங்கிறது, இன்னைக்கும் அந்த பகுதியில தண்ணி பிரச்சனை இருக்குங்கிறது மறுக்க முடியாத உண்மைதான்.
அரசியல் கட்சியாவது?
பல பல பகுதிகளில் இன்னும் தேவை இருக்கு. இன்னும் வந்து நூறு சதவீதம் வந்து கனெக்ஷன் கிடைக்கல அப்படிங்கிறது தான் யதார்த்த உண்மை. நீங்க மறுக்கலாம், அங்க நீங்க போய் எடுங்க, நீங்க ஒரு சர்வே எடுத்து பாருங்க. நான் இப்ப பார்த்ததான் சொல்றேன், இல்ல இல்லாமல் இல்லை. அதே அதே மாதிரி இன்னொரு திட்டம் சொன்னீங்க, இப்ப இந்த உஜ்வாலா ஸ்கீம், அதாவது இந்த இலவச கேஸ் இணைப்பு தருது. இப்ப நானுமே கூட எங்க ஊர் பகுதியிலாம் நகர்ப்புறங்கள்ல இது யாருக்கும் பெருசா தேவைப்படாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா பார்த்தா நகர்ப்புறங்கள பல மக்கள் வந்து இலவச கேஸ் இணைப்பு வேணும்னு கேட்கிற ஒரு சூழல்கள் இருந்துச்சு. அது கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இப்ப சில காலமா நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு, கிடைக்கிறது இல்ல. அந்த மக்களுக்கு வாங்கி தரலான்னு பார்த்தா கிடைக்கிறது இல்லை. ஏன்னா அது நிறுத்தி வைக்க சொல்லியிருக்காங்க, அது மறைமுக உத்தரவு. இது அந்த ஸ்கீம் இப்போதைக்கு யாருக்கும் இலவச கேஸை கொடுக்க வேண்டாம்னு யாருங்க
அது எப்படி உத்தரவு போட முடியும்? இல்ல மத்திய அரசு கொடுக்கிற ஒரு ஒன்றை, அதுவும் வந்து தனியார் எண்ணெய் நிறுவனங்கள் அதை வந்து கொடுக்குறாங்க.
இல்ல அதுதான் சொல்றேனே. இப்ப நீங்க மத்திய
அப்படி இருக்கும் பொழுது அதை மாநில அரசு சொல்லி எப்படி நிறுத்தி வைக்க முடியும்? அவர் ஏற்கனவே கையை தூக்குனாரு, அதுக்கு அவர் இவர் தான் பதில் சொல்லணும், அவர் சட்டமன்ற உறுப்பினர்.
இருக்குங்கிற மறுக்க முடியாதுங்க. நீங்க வாங்க ஈரோடுக்கு, நான் கூட்டு போய் காட்டுறேன்.
நான் நீங்கள் ஃபர்ஸ்ட் ரவுண்டு அவர் பேசுறாருன்றதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுறேன்.
நான் உங்களுக்கு பகுதி வாரியா வார்டு வாரியா எங்க மக்கள் குற்றம் சாட்டுறாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்றேன்.
நீங்கள் வெயிட் பண்ண சொன்னால் வெயிட் பண்ணுறேன், இல்லை நான் பேசுனா பேசுகிறேன்.
இருக்கிறத தான் நான் சொல்றேன்.
அவர் அனுமதி கேளுங்க.
இல்ல ரஞ்சித், நீங்க ரெண்டு கேள்வி அவர்கிட்ட வச்சிருக்கிறீங்க, அவர் இப்ப பதில் சொல்லணுமா?
நான் நான் பதில் சொல்லவா, இல்லை நீங்கள் ஃபர்ஸ்ட் ரவுண்டு முடித்த பிறகு நான் பதில் சொல்லவா?
நான் உங்களை பேச விட்டுட்டு
இந்த ரெண்டுத்துக்கும் பதில் சொல்லவா?
இல்ல அதான் சொல்லி நான் குற்றச்சாட்டுகளை சொல்லி முடிச்சேன்.
இப்போ
அண்ணா அவரோட அண்ணா அவரோட சொல்லட்டும்.
இல்லை, உங்களுக்கு அடுத்தது பேசுறதுக்கு ஒன்றும் இருக்காது, நான் சொல்லிடுறேன் இருங்க.
அண்ணா நூறு சதவீதம் சொல்லட்டும், அது அவரோட கிளைம்.
ஏன்னா மக்கள் மக்களுக்கு நம்ம கிளாரிஃபை பண்ணிவிடுவோம். ரெண்டு விஷயம் சொன்னீங்க. அதாவது வந்து தமிழ்நாட்டில் வந்து அதுவும் குறிப்பாக என்னுடைய தொகுதியை நீங்கள் உதாரணத்துக்கு எழும்பூர் தொகுதியை எடுத்துக்கிட்டீங்க, ரைட், பரவாயில்ல. குடிநீர் நான் பிரச்சனையை நாங்கள் வந்து தீர்த்துருவோம்னு சொன்னீங்க. பாருங்கள், இது தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் இன்னும் அடிப்படை பிரச்சனைக்காக சொல்லி ஓட்டு கேட்க வேண்டிய இடத்துல இல்லை திராவிட மாடல் அரசாங்கங்களில். ஏன்னா வந்து மா பாரதிய ஜனதா ஆளுகிற மாநிலங்கள் மாறி வட மாநிலங்கள் மாறி வந்து குடிநீரே கிடைக்காத மா கிராமங்கள் பகுதிகள் தமிழ்நாட்டில் கிடையாது. மின்சாரமே கிடைக்காத பகுதிகள் கிராமங்கள் தமிழ்நாட்டில் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று எழுபத்தி ரெண்டுலேயே வந்து இந்தியாவிலே முதல் முறையாக வந்து சுத்திகரிக்கப்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை கட்டினவர் கலைஞர். கிராமங்களுக்கு வந்து பாதுகாப்பு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தவர் கலைஞர். சென்னையில் புழலேரியில் வந்து சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்து இன்னைக்கு சென்னை முழுவதும் குழாயின் மூலமாக தண்ணி போயிட்டு இருக்கு. கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி இன்னைக்கு வந்து குடிநீர் திட்டத்தை தட்டுப்பாடு இல்லாமல் இன்னைக்கு சென்னையில் போ போயிட்டு இருக்கு. அது ஒன்று. ரெண்டாவது உஜ்வாலா திட்டம்னு சொன்னீங்க, இந்த கேஸ் சிலிண்டர் திட்டம்.
இப்ப ஆனா நீங்க சொல்றீங்க, நான் என்ன கேக்குறேன்,
இருங்க வரேன். மன்மோகன் சிங்கனுடைய கவர்மெண்ட்ல திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி சென்ட்ரலில் வந்து நாங்கள் வந்து கோயலேஷன் கவர்மெண்ட்டில் நாங்கள் இருக்கும்போது இந்த கேஸ் திட்டத்தை கொண்டு வந்தோம். இலவச அடுப்பு கொடுத்தோம், கேஸ் சிலிண்டர் கொடுத்தோம். ஆனால் இன்னைக்கு நீங்கள் கொடுத்து என்ன பிரயோஜனம்? சிலிண்டர் ஆயிரம் ரூபாய் வச்சிருக்கீங்க, இதில் நாங்கள் எங்கெங்க நிறுத்துறது நிறுத்த வேண்டியது இருக்குது? ஜனங்களே தூக்கி சிலிண்டர் ரோட்டில் போடுறாங்க.
இந்த உஜ்வாலா ஸ்கீம்ல உங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கிடையாது, மானியம் கொடுக்கப்படுது.
இப்போ நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
இல்ல நான் என்ன கேட்கிறேன், சரி அண்ணா சொல்லிட்டீங்க தமிழ்நாட்டுல வந்து தண்ணி பிரச்சனையே இருக்காது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலயே முடிச்சிட்டோம்னு. அந்த பைப்பெல்லாம் வித்து போச்சு, அதுல இருந்து லீக்கேஜ் ஆகுது, சரியான தண்ணீர் போகிறது இல்ல, நீங்க கொடுக்கக்கூடிய தண்ணி மக்களோட வீட்டுக்கு போறதுல தெருக்கல்ல தான் ஓடுதுங்கிறது யதார்த்த உண்மை.
அது வேற. நீங்கள் பாருங்க, எழுபதுல போட்ட எழுபதுல போட்ட குழாய்களை
அது வந்து
கேமராவை தூக்கிட்டு இப்ப
பழுப்புகளை
அந்த ப்ராஜெக்ட் ஒர்க் நடந்துகிட்டே தான் இருக்கும் ரஞ்சித்.
போனாலும் புளியந்தோப்பு பகுதியில போய் பார்த்தா
நான் அதுக்கு தான் நீங்க சொன்னது, நான் அதை திரும்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி கேட்டதுடைய நோக்கம் அதுதான்.
இல்ல, அதுதான் சொல்றேன், இல்லைன்னு சொல்றேன், அது அந்த பிரச்சனைகள் இருக்கதான் செய்யுதுங்கிற, நீங்க இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது.
எந்த அரசியல் கட்சியும் அப்படி தேர்தல் வாக்குறுதி கொடுத்து இங்க வந்து அவங்க வெற்றி பெறல, இல்ல தேர்தல் வாக்குறுதியா கொடுக்கல.
சரி, நான் என்ன கேக்குறேங்க, இல்ல ஒரே ஒரு கேள்விதான். இல்ல நாங்க நான் யதார்த்தமா இல்ல நான் இல்ல நான் யதார்த்தமா ஒரு கேள்வி கேக்குறேன். அண்ணன் சொல்றாரு இந்த குடிநீர் எங்களுக்கு தேவையில்லைன்னு.
மத்திய அரசுலையும் ஏற்கனவே நீர்வளத்துறை இருந்தது, அதை ஜல்ஜீவன் பெயர் தான் மாத்தி இருக்கிறாங்க, அதை தனியா பிரிச்சு ஒரு
இல்ல இல்ல
ஏங்க
துறை
எல்லாத்துக்குமே மத்திய அரசு
இந்திரா காந்தி
ஆக்கியிருக்காங்க.
நீங்க எழுபது வருஷமா
ஏற்கனவே அந்த துறை
இருக்கும்போதே வந்து
திட்டங்களே இல்லாம இல்லைங்க, பல
இருந்த துறை தான், புரியுதுங்களா?
சார் இந்திரா காந்தி சார் இந்திரா காந்தி இருக்கும் அம்மையார் இந்திரா காந்தி இருக்கும்போதே
திட்டங்கள் வந்து இப்ப செல்வ மகள் சேமிப்பு திட்டம் பிரதமர் மோடி அறிவிச்சாரு,
ம்
கிராமங்களில் கழிப்பறைகளை கட்டுகிற திட்டங்கள் இருந்தது சார்.
இன்னைக்கு பொன்மகன் சேமிப்பு திட்டம் பிரதமர் மோடி அறிவிச்சாரு. இப்ப நீங்க வந்து
ம்
கழிப்பறைகள் கட்டுறது, வீட்டில் டாய்லெட் கட்டுறது இந்திரா காந்தி அம்மையார் பீரியட்லேயே உருவாக்கப்பட்டது.
இல்ல
என்னமோ மோடி இப்போதான் வந்து கிளீன் இண்டியான்னு கொண்டாந்த மாதிரி சொல்றீங்க நீங்கள்.
எல்லாருமே உருவாக்குனாங்க, ஆனா போய் சேரல. இன்னும் அதை வந்து இன்னும் மெருகேற்றி கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத சொல்றோம். இப்ப இந்த ஜல் ஜீவன் திட்டத்துக்கு பத்தாயிரம் கோடி
சரி சரி, இன்னும்
பேசுங்க.
ரூபாய் வாங்கியிருக்கா இல்லையா மாநில அரசு?
அதிமுகவுக்கும் பாஜகவிற்கும் கூட்டணி இருக்கிறது, ஒரு டிராமா பண்றாங்க, அவங்களுக்குள்ள வந்து ஒரு கூட்டணி ரகசியமா இருக்கு அப்படின்றார் முதலமைச்சர்.
இல்ல அது வந்து அரசியல் ரீதியான விஷயங்கள். இப்ப வந்து கூட்டணி இருக்கா இல்ல பாஜகவும் திமுகவும் கூட்டணியா இருக்காங்களாங்கிறது வந்து மக்கள் தான் முடிவு பண்ணணும். கூட்டணி எதுவுமே வெளிப்படையா சொன்னாங்கன்னா தான் ஆச்சு.
மக்கள் முடிவு பண்ண மாட்டாங்க சார்.
அது அது தப்பு இல்லையா?
கட்சி தலைவர் தான் முடிவு பண்ணுவாங்க.
ஒரு கூட்டணி முயற்சி பண்றதோ இல்ல அது வேற விஷயங்கள். இன்னைக்கு வந்து
இல்ல நீங்க
ரஞ்சித் சார் ரஞ்சித்
மத்திய அரசோட திட்டங்கள்
சொல்றீங்க ரஞ்சித்,
சார் கூட்டணியை தலைவர்கள் முடிவு பண்ணணும்.
என்ன
மக்கள் என்ன பண்ணுவாங்களோ அந்த கூட்டணிக்கு ஓட்டு போடணுமா வேணாமா தான் முடிவு பண்ணுவாங்க. மக்கள் கூட்டணி முடிவு பண்ண மாட்டாங்க, தலைவர்கள் கூட்டணி முடிவு பண்ணணும்.
இல்ல, கூட்டணி அந்த அந்தந்த கட்சிகள் முடிவு பண்ணட்டும்.
அந்த கூட்டணிக்கு ஓட்டு போடணுமா வேணாமான்னு மக்கள் முடிவு பண்ணுவாங்க.
பாஜகவும் திமுகவுமே கூட்டணி வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல, நடந்த விஷயங்கள் தானே. அதனால அதை பத்தி எல்லாம் மக்கள் பாத்துக்குவாங்க. இப்ப நீங்க மறைமுக கூட்டணின்னு சொன்னாலும் மக்கள் ஓட்டு போடணுமா வேண்டாமா மக்கள் பாத்துக்கிட்டு இருக்காங்க.
அவங்க இல்ல இல்ல ரஞ்சித், நீங்க பேசுறது ஹேசியமான பேச்சு. அவங்க வந்து கூட்டணியை முடிச்சு சீட்டை பிரிச்சு அவங்க சீல் பண்ணி முடிச்சுட்டாங்க. அப்ப நீங்க வந்து
ரெண்டு மூணு நாள்ல
இல்ல இல்ல நான்
திமுக கூட்டணியில வந்து வந்தாலும் வர்றதுக்கு ஆச்சரியப்படலைன்னு போற போக்குல நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா? அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
ஏங்க நான் போஸ்ட் அலையன்ஸ் கூட அவ்வளவுதான்.
நீங்க பேசுறதுக்கு நீங்க தானே கிரெடிபிலிட்டி எடுத்துக்கணும் ரஞ்சித்.
ஏன் பீகார்ல நடக்காததா? பீகார்ல ஆட்சி நடந்துட்டு இருக்கும் பொழுது இந்த ஐஎன்டி கூட்டணி உருவாக்குன ஒருத்தரே வந்து காலையில ராஜினாமா பண்ணிட்டு சாயந்தரம் வேற கூட்டணியில போனது, இதெல்லாம் வந்து அரசியல சாதாரணமா வைப்பாங்கிற மாதிரி கூட்டணி வந்து நம்ம வந்து எதுவுமே சொல்ல முடியாது.
நிதிஷ்குமார சொல்றீங்களா?
உங்க ஆடியோ சரியா கேட்கல அவர் பேசுறது.
நிதிஷ்குமார் ஆ நான் ஆடியோவை சரி பண்ண சொல்றேன்.
இல்ல நான் என்ன சொல்றேன், கூட்டணி வந்து நம்ம எதுவுமே வந்து
எதுவுமே வந்து கூட்டணி வந்து நம்ம வந்து ஒரு ஆர்டர் சொல்ல முடியாது.
இல்ல நான் கேட்டது வந்து இல்ல முதலமைச்சர் சொன்னதும் திமுக கூட்டணியை பத்தியோ இல்ல அவங்க சொல்லல, அவங்க ஆல்ரெடி பினிஷ் பண்ணிட்டாங்க.
எந்த கட்சி எப்ப போகும், எப்ப யார் கூட இருப்பாங்கன்னு
அவங்க சொல் முதலமைச்சர் வைக்கிறாரு ஒரு குற்றச்சாட்டு, அதுக்கு உங்களுடைய பார்வை என்னன்னா நீங்க திரும்ப திமுக பக்கமே போறீங்க, அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி இருக்கான்னு கேக்குறாரு, உங்க பார்வை என்னன்னு சொல்லுங்க. அதுல
இல்ல. இப்ப இப்ப பார்த்தோம்னா சரியா தெளிவா தெரிஞ்சு வந்து அதிகபட்ச கூட்டணி இல்லைங்கிறது நமக்கு கண்கூடா தெரியுது. ஏன்னா இது வரைக்கும் ஒரு வாய்ப்பு இருந்துச்சு, கடைசி நிமிஷம் வரைக்கும் கூட்டணிக்கான ஒரு முயற்சி எடுத்திருக்கலாம். பாஜக அதிமுக வந்து கூட்டணிக்கு அழைக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுத்திருக்கலாம். அதுல ஒன்றும் தவறு இல்லையே. கூட்டணி சேர்ந்து தேர்தலை சந்திக்கிறது தவறு இல்லை. இன்னும் இந்த கூட்டணிக்கான வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்குது.
இல்ல அவங்க அதிமுக தான் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, அதிமுக கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
திமுக அதை வைத்து அரசியல் பண்ண பாஜகவும் அதிமுக சேர்ந்துன்னு சொல்லி
அப்ப நீங்க முதலமைச்சர் பேசினதை என்டாஸ் பண்றீங்களா? அதாவது நீங்க ஆதரிக்கிறீங்க, முதலமைச்சர் சரியாதான் பேசியிருக்காருன்னு சொல்றீங்களா?
இல்ல, நான் என்கேஜ் பண்ணணுன்றது இல்லை. இல்ல இல்ல அவர் என்னன்னா அவரோட கருத்து சொல்றாரு. அவர் மறைமுகமா கூட்டணி விட்டு இல்லாம அவர் கருத்து சொல்றாரு. ஆனா வந்து ஆதரிக்க எதிர்க்கவும் இல்லை, இருக்கலாம் இருக்காம போகலாம். மக்கள் தான் முடிவு பண்ணணும், பார்க்கிற மக்கள் முடிவு பண்ணட்டும்.
ஏன்னா கூட்டணி பொறுத்தவரை நம்ம எதுவுமே அறுதிட்டு
ஏன்னா
இல்ல அதாவது சட்டமன்ற உறுப்பினர் வாக்கு கேட்ட போனவரே வந்து அந்த வாக்குறுதியை கொடுக்கலங்கிறது இங்க இருக்கிற அஞ்சு பேருக்குள்ள பாத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும்.
சொல்ல முடியாது. மக்கள் நல திட்டங்கள்ல யாரு செஞ்சிருக்காங்க செய்யலையா இல்ல. நான் சொல்ற தேர்தல் அவரு நான் சொன்ன அவரோட தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தாருன்னு சொல்ல, நான் சொல்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மக்கள் ஏங்க நான் அவர் நான் அவர் பேர் நான் அவர் வந்து அவர் வந்து தண்ணி பிரச்சனை சொல்லி வாக்கு கேட்டாருன்னு சொல்ல, தேர்தல் தேர்தல் எதிரொலிச்சதா இல்லையான்னு தான் கேட்டேன்.
ஆனா நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்னீங்க, அவர் வந்து தண்ணி தருவேன்னு சொல்லி வாக்கு கேட்டு போனாரு, ஜெயிச்சாருன்னு நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்னீங்க. ஆனா முதலமைச்சர் இப்படி சொல்லியிருக்காரே, அதை ஆதரிக்கிறீங்களா எதுக்குறீங்களான்னு கேட்டா ஆதரிக்கலாம், மேபி மே not பின்னு பதில் சொல்றீங்க.
நான் சொன்னது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அது பிரச்சனை இருந்துச்சா இல்லையா, புளியந்தோப்பு பகுதியில பிரச்சனை இருந்துச்சா இல்லையாங்கிறத கேட்கிறேன். தூய்மையான தண்ணீர் கிடைக்கலன்னு மக்கள் கோரிக்கை வைத்தாங்களா இல்லையா? நான் என்ன சொல்றேன், இப்ப என்ன சொல்ல வரீங்க நீங்க?
அந்த நான் உதாரணத்துக்கு தான் எடுத்தேன், அவர் அது பதில் சொல்லி முடிச்சிட்டாரு ரஞ்சித்.
எக்மோர்ல தண்ணி பிரச்சனையே இல்ல, எந்த மக்களுமே கஷ்டம் இல்ல.
நான் இல்ல அவர் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கே நீங்க ஸ்ட்ராங்கா பதில் சொல்லும் போது உங்க கருத்து என்னன்னு கேட்டா மேபி மே not பின்னு சொல்றீங்களே அப்படின்ற நான் அதை தான் நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன்.
இல்ல அதாவதுங்க இன்னும் இப்ப பாஜக வந்து கூட்டணி முடிவை இறுதி பண்ணல, அதிமுகவும் இப்ப கூட்டணி இருக்காங்க, இப்ப அவங்க கூட்டணியே இப்ப முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இப்ப திமுக சொன்ன மாதிரி திமுக க்ளோஸ் பண்ணிட்டாங்க டீல, அதிமுக பாஜக டீல க்ளோஸ் பண்ணாதனால அந்த கேள்விகள் வர்றது இயல்புதான். அதை வந்து நம்ம வந்து மறுக்க முடியாது, மறுக்கிறதுக்கு இல்ல. நாம சொல்றது பிரதமர் பொய் சொன்னார் அப்படிங்கிறத வந்து அது வந்து ஏத்துக்க முடியாது. அது வந்து நம்ம தெளி தெளிவா சொல்றோம். அதுக்குதான் இத்தனை திட்டங்கள் சொல்றோம். இப்ப இவங்க வந்து இப்ப ம மகப்பேறு பெண்களுக்கு வந்து திட்டம் கொடுக்குறாங்க, அதுல மத்திய அரசோட பங்களிப்பு இருக்குது. அதை இவர்கள் சொல்றதுக்கு தயாரா இருக்காங்களா?
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க, இருங்க இருங்க.
மத்திய அரசு கொடுக்குதா இல்லையா?
மகப்பேறு திட்டத்தில் என்ன மத்திய அரசு பங்கு கொஞ்சம் சொல்லுங்க வாங்க, என்ன ஸ்கீம் அது கொஞ்சம் சொல்லுங்க.
ஏங்க பிரதான் மந்திரி
ஆ
நான் சொல்ற மத்திய
பேர் வேணாம், நீங்க
பேர்
அரசு கொடுக்குற
ஸ்கீமை சொல்லுங்க.
வேணாம், பரவாயில்ல, ஸ்கீமை சொல்லுங்க ப்ளீஸ்.
திட்டத்துக்கு மாசம் வருஷம் இல்ல ஆறாயிரம் கொடுக்குது.
நமக்கு நம்ம தமிழர்கள் நமக்கு வாயில நுழையாது, விட்டுருங்க,
அதான் சொல்றேன், பிரதான் மந்திரி மாத்ரு வந்தன யோஜனா. நம்ம எனக்கு ஹிந்தியில அவ்வளவு தெரியாது,
இல்ல இல்ல
பரவாயில்ல விட்டுருங்க. நாமெல்லாம் தமிழர்கள், இப்பயாவது ஒத்துக்கிறீங்க.
திமுகவோட புண்ணியத்தால நானும் ஹிந்தி கத்துக்காம போயிட்டேன். பிரதான் மந்திரி மாத்ரு வந்த வந்தனா யோஜனான்னு சொல்லி ஒரு ஹிந்தி பேர்ல வச்சிருக்கிறாங்க.
அது பர்பஸ் என்ன, ஸ்கீமோட பர்பஸ் என்ன?
ஹிந்தி தெரியாதனால எங்களுக்கு தெரியல.
இல்லை
நீங்க
சரி, ஹிந்தி அதை
விட்டுருங்க
உடனே மத்திய அரசு கொடுக்கவே
விட்டுருங்க. நீங்க
விட்டுருங்க விட்டுருங்க சார்.
இல்லைங்கிறீங்க.
இல்ல ரஞ்சித், எனக்கு டைட்டில் வேணாம், அந்த பெயர் வேணாம், அந்த திட்டம் என்ன? ஏன்னா அந்த திட்டம் என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
ஒரு பயிர் காப்பீட்டு திட்டம், இன்சூரன்ஸ் ஸ்கீமு, அந்த மாதிரி ஒரு சிம்பிளாக சொல்லுங்களேன் அந்த ஸ்கீமை.
ஏன்னா நீங்க திட்டம் தெரிஞ்ச அந்த திட்டம் என்ன திட்டம்னு சொல்லுங்க. அந்த திட்டத்துல மாநில அரசு என்ன மறைக்குதுன்னு சொல்லுங்க.
அதுதாங்க நீங்க மக அதாவது மக மகப்பேறு இருக்கவர்கள் பெண்களுக்கு நாலாயிரம் ரூபாய் வந்து ஆறாயிரம் ஆறாயிரம் ரூபாய் வந்து பிரெக்னன்ட் உமனுக்கு வந்து மத்திய அரசு கொடுக்குது.
தலைப்பு வேணாம், விட்டுருங்க.
மாநில அரசு கொடுக்கறதோட சேர்த்து ஆறாயிரம் ரூபாய் மத்திய அரசு கொடுக்குது.
இல்லை பூ என்ன சொல்ல வரீங்க மக்களுக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் ப்ளீஸ்.
ஆஹ் மத்திய அரசு ஆறாயிரம் ரூபாய் கொடு
மத்திய அரசு ஒன்றிய அரசு என்ன கொடுக்குது மகப்பேறு ம மகளிர்களுக்கு என்ன கொடுக்குது?
ஆறாயிரம் ரூபாய் நிதி கொடுக்குது. நீங்க மாநில அரசு நிதி கொடுக்குறீங்க இல்லையா, அந்த மாநில அரசோட நிதியில ஆறாயிரம் ரூபாய் மத்திய அரசோட பங்களிப்பு இருக்குங்கிற ஒவ்வொரு திட்டத்திலையுமே மத்திய அரசோட பங்களிப்பு இருக்கு அப்படிங்கிறத நாங்க சொல்றோம். நீங்க இல்லவே இல்லைங்கிறீங்க.
சரி அப்புறம் வாங்க, அப்புறம் பதில் சொல்கிறேன் வாங்க, ஒன்று ஒன்றா சொல்கிறேன்.
இதுதான் வந்து இப்ப அரசியல். நீங்க ஏத்துக்கிறதுக்கு தயார், ஏத்துக்க மனம் தயாரா இல்லைங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. மாநில அரசு கொடுக்குது, அதற்கு மத்திய அரசோட பங்களிப்பு ஆறாயிரம் ரூபாய் நான் சொல்லிட்டேன். அந்த ஸ்கீமோட பேரையும் சொல்லிட்டேன், பிரதான் மந்திரி மாத்ரு வந்தன யோஜனான்ட்டு. ஹிந்தி பேரை கூட கண்டுபிடிச்சு உங்களுக்காக சொல்லிட்டேன். எனக்கு வாயிலே வராத ஹிந்தியை கூட நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அதையும் நீங்க ஏத்துக்க மாட்டீங்கன்னா நான் என்ன செய்ய? இந்த மாதிரி பல திட்டங்கள் இருக்கு. நான் சொன்னேன், இப்ப எத்தனையோ திட்டங்கள் அறிவிக்கப்பட்டாலும் அது இன்னும் வந்து மெருகேற்றி கொடுத்துட்டு இருக்காங்க. கடைக்கோடி மக்கள் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துறதுக்கான
நீங்க சொன்ன அந்த ஸ்கீமை நான் ஃபேக்ட் செக் பண்ணிட்டு நான் பேசுறேன். இப்போ என்கிட்ட ஃபேக்ட் செக்கிங் இல்லை. நான் சொல் நீங்க சொல்றது எதன் அடிப்படையில் சொல்றீங்கிறத நான் ஃபேக்ட் செக் பண்ணிட்டு சொல்றேன்.
இல்ல, நாங்க சொன்னா மட்டும் ஃபேக்ட் செக் பண்ணுவீங்க.
ம்
இல்லாத திட்டத்தை நான் ஒண்ணு புதுசா பேர்
சரி,
இல்ல இல்ல நீ
பரவாயில்லைங்க.
வீடு வழங்கும் திட்டத்தில் எவ்வளோ கான்ட்ரிபியூஷன்?
நீ
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாலச்சந்தர் சார் கூட அந்த ஃபிகர் சொன்னார். ஊரக பகுதிகளில் வீடு கட்டுறதுக்கு பிரதான் மந்திரி வீடு கட்டும் திட்டம் ஊரக பகுதி பகுதியிலும் இருக்குது, நகர்ப்புற பகுதிகளிலும் இருக்குது. நான் உங்களுக்கே சொல்லிடுறேன், ஊரக பகுதிகளில் வந்து அந்த ஸ்கீம் வந்து வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுச்சு. அதில் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குறது எழுபத்தைந்தாயிரம். மாநில அரசு என்ன பண்ணுதுன்னா, இந்த ஒன்றரை லட்சம் ரூபாயில் வீடு கட்ட முடியாது, அதுலேயும் எழுபத்தைந்தாயிரம் தான் யூனியன் கவர்மெண்ட் கொடுக்குது. அதனால் நாங்கள் வந்து நாலரை லட்சம் அஞ்சு லட்சம் சேர்த்து வச்சு நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லி இப்போ செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் வந்து ஊரக பகுதிகளில் அந்த திட்டத்துக்கு கொடுக்குதே தவிர முழுமையான பணம் தரல. மேல்கொண்டு நாலரை லட்சம் ரூபாய் மாநில அரசு கொடுக்குது. நகர்ப்புறத்தில் சென்னை போன்ற பகுதிகளில் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மூலமாக கட்டப்படுகிற வீடுகளுக்கு நீங்கள் பிரதான் மந்திரி வீடு கட்டும் திட்டம்னு எது ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு, அதுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்கன்னா ஒரு லட்சம்னு சொல்லி நீங்கள் அனௌன்ஸ் பண்ணீங்க. ஆனால் அதுக்கு எவ்வளோ தெரியுமா ஆகுது? ஒன்பதரை லட்சம் பத்து லட்சம் ஆகுது. கிட்டத்தட்ட ஏழரை லட்சம் எட்டு லட்சம் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்குது. இப்போ அந்த ஒரு லட்ச ரூபாய் கூட போன நிதியாண்டில் நீங்கள் நிறுத்திட்டீங்க. இப்போ சொல்லுங்கள், உங்களுடைய சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீமோட
அதற்கு காரணம்
சொல்லட்டும், அவர் சொல்லிரட்டும், சொல் அவர் சொல்லட்டும்.
அந்த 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 குளோரிஃபையிங்கை நீங்கள் சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
இல்ல இல்ல இப்ப என் மத்திய அரசு எப்படி நிதி ஒதுக்கும்னா, மாநிலத்துல ஒரு திட்டம் இல்லைன்னா அதற்கு முழு நிதி மத்திய அரசு கொடுக்கும். இப்ப உதாரணத்துக்கு பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா ரெண்டரை லட்சம் ரூபாய் வந்து ஸ்கீம் அலாட் பண்ணாங்க. இப்ப நீங்க தமிழ்நாட்டுல அந்த திட்டம் இருக்குன்னா அது ஒரு பங்களிப்பா தான் மாறும். மாநில அரசோட பங்களிப்பு, மத்திய அரசோட பங்களிப்பு, அது தேவைக்கேற்ற மாதிரி மாறும். நீங்க அந்த அந்த நிதியை வேற எதுக்காக கேட்கிறோம்?
ஏன் நீங்கள் ஸ்டிக்கர் ஓட்டுறீங்க? அப்போ எதுக்கு நீங்கள் மத்திய மாநில அரசு திட்டம்னு வைங்க, அதுக்கு எதுக்கு பிரதான் மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம்?
உதாரணத்துக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் எஸ்டி எஸ்டி மேம்பாடுக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் நிதி கொடுத்தாங்க.
பிரதான் மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டத்தில் forty nine percent forty nine percent union government forty nine percent state government forty nine percent நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி டூ பர்சன்ட் விவசாயிகள் கான்ட்ரிபியூஷன் சொல்லி வச்சிங்க. அதே நீங்கள் என்ன பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் உங்கள் கவர்மெண்ட் இருபத்தஞ்சி சதவீதம் கொடுக்கணும், நாங்கள் எழுபத்தஞ்சி சதவீதம் கொடுக்கணும்.
அது இல்ல, அது நான் கேட்கிறேன். அதுதான் பரந்தாமன் வந்து சொன்னாரு,
அதுக்கும் பிரதான் மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம் ஏன் ஸ்டிக்கர் ஓட்டுறீங்கன்னு கேட்குறேன்.
முதலமைச்சர் அதை தானே பிரதமரை வைத்துக் கொண்டு கேட்டாருங்கிறார் அவர்.
இல்ல அதுக்குதான் நான் சொல்றேன். இப்ப ஸ்கீம் அலாட் பண்றது வந்து ஒரு சிஸ்டம் இருக்கு இல்லையா? மத்திய அரசு கொடுக்கக்கூடிய திட்டங்கள் மத்திய அரசு இம்ப்ளிமெண்ட் பண்றது, மாநில அரசும் அதே பெயர்ல ஒரு திட்டத்தை அறிவிக்கும் பொழுது மாநில அரசோட பங்களிப்பு இருக்கதான் செய்யும். நீங்க ரெண்டுமே இருக்குங்கிறத நீங்க ஏன் ஏத்துக்க மறுக்கிறீங்க? இப்ப நம்ம சொன்ன மாதிரி மகப்பேறு
கம்பெனியில் ஷேர் ஹோல்டர் சார், சார் நீங்கள் ஒரு கம்பெனியில் ஷேர் ஹோல்டர் சார், உங்களுடைய ஷேர் அதிகமாக இருக்குதுன்னா உங்களுடைய ரைட் அதிகமாக இருக்குமா, கம்மியாக
ஏன் தயாரா இல்ல? நீங்க
இல்ல இல்ல கம்பெனி அளவுக்கு நம்ம
இருக்கிற ஷேரோட ரைட் அதிகமாக இருக்குமா?
இல்ல நீங்க
அப்படிதான்.
பேச வேணாம்.
இல்லை
மத்திய அரசு கொடுக்குறாங்கன்னு
ஆனால் பிரதமர்
இல்லை ஒரு அவரு அவர் அவருக்காக புரிய
சொல்லி அடிச்சு கொடுக்குறதா இல்லையா?
இல்ல அவர்கிட்ட நான் ஒரு
வைக்கிறேன்.
மத்திய அரசு குறைவா கொடுக்குதுன்னு சொல்லலாம்.
இல்ல நான் கேட்டுக்கிறேன், நீங்க இருங்க நான் கேட்டுறேன்.
நீங்க மத்திய அரசே கொடுக்கு
இல்ல ரஞ்சித், இப்ப நீங்க சொன்ன அடிப்படையில எடுத்துக்கிட்டோம்னா அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்துதான் மத்திய மாநில அரசுகள் செய்கிறார்கள். ஆனால் வந்து ஸ்டிக்கர் ஒட்டுகிறார்னு பிரதமர் வந்து குறிப்பிட்டார் இல்லையா, இங்க வந்து பல திட்டங்களை வரவிடலை, எங்களுடைய திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி கொள்கிறார்கள் அப்படிங்கிறது வந்து எப்படி பார்க்கணும்? அப்ப அவங்க சொல்றாங்களே, அப்ப ரெண்டு பேரும் கம்பைண்டா செய்யற ஸ்கீம்ஸ்க்கு வந்து எப்படி நீங்க அப்படி சொல்ல முடியும்?
இல்ல ரெண்டு பேர் ரெண்டு பேரும் கம்பைண்டா பண்ற ஸ்கீமுக்கு பேர் வைக்கலாம். ஆனா அவர்கள் அறிவித்த திட்டத்திற்கு நீங்க பேர் மாத்திட்டு அதையும் நீங்க அறிவிச்ச மாதிரி சொல்லக்கூடாது இல்ல? அது அதுதான் பிரச்சனை. அப்புறம் மத்திய அரசோட நிதியை, மத்திய அரசு கொடுக்குற நிதியை இவர்கள் வந்து பயன்படுத்தும் பொழுது
அந்த பெயர்ல தானே இருக்கு. இல்ல இன்னொன்னு வந்து அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க, அது இப்ப அறிவிச்சது வந்து ஸ்பெஷல் ஸ்கீம்ஸ் ஆல்ரெடியுமே அது வந்து ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு வந்து செவன்டீஸ்ல கொண்டு வந்ததும் இவங்க கொண்டு வந்த தமிழ்நாடு அரசுடைய ஒரு ஸ்கீம் இருக்கு. இப்பையும் வந்து அவங்க கலைஞர் வீடு வழங்கும் திட்டம்னு ஒரு ஸ்கீம் இந்த பட்ஜெட்ல கூட ஒன்னு அறிவிச்சிருக்கிறாங்க.
மாநில அரசினுடைய ஃபண்டு
அது வேற, இது வேற. இது வந்து பார்ட்னர்ஷிப் ரெண்டு பேரோடதுலயும் செய்யறது. அப்ப எதை நீங்க யாரு ஸ்டிக்கர் ஓட்டினான்னு சொல்றீங்க?
ஆஹ் அதுதான் சொல்றேன். நீங்க வந்து இல்ல இல்ல நீங்க இல்ல இல்ல இப்ப நீங்க அந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, பிரதான் மந்திரி வீடு கட்டும் திட்டம் அறிவிக்கும் பொழுது ரெண்டரை லட்சம் ரூபாய் முழுக்க முழுக்க மத்திய அரசோட பங்களிப்பு தானே கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் மாநிலத்தோட கான்ட்ரிபியூஷன் எந்தெந்த
அதுக்கு தாங்க இவ்வளவு நேரம் அவர் பேசினாரு, அதுக்கு தாங்க இவ்வளவு நேரம் பேசினாரு, ஐஏஎஸ் அதுக்கு தான் பேசினாரு.
அதுதான் சொல்றேன். அது அது அறிவிச்சதுக்கு அப்புறம் நீங்க நீங்க
இதை நானே ஒரு நூறு தடவை இந்த விவாதத்துல அந்த கேள்வியை முன் வச்சிருக்கிறேன்.
இல்ல இல்ல நான் உங்களை அதான் சொல்றேன், நீங்க பேர் மாத்துனதுக்கு அப்புறம்
முதலமைச்சர் இதே இந்த கேள்வியை தான் முதலமைச்சர் நேரு ஸ்டேடியத்துல பிரதமர் முன்னால் கேட்டார்.
இப்ப நீங்க இப்ப முதலமைச்சர் காப்பீடு திட்டம் ஏற்கனவே இருக்கு, ஆனா ஆயுஷ்மான் பாரத் திட்டம் இருக்கா இல்லையா, அது தனியா இருக்குது.
ஆமா ஆமா.
இந்த மாதிரி தான் சொல்றோம். நீங்க அதை இம்ப்ளிமெண்ட் தனித்தனி ஸ்கீம்ஸ் இருக்கிறது தனித்தனியா இருக்குது. அதுல சில விஷயங்கள் வந்து
அப்ப இது தம் அதை தான் வந்து பரந்தாமன் கேட்கிறாரு. நீங்க பைப்பு குடிதண்ணீர் பைப்புல ஆரம்பிச்சு பல திட்டங்கள் ஏற்கனவே தமிழ்நாட்டில் இங்க நடைமுறையில இருக்கிற திட்டங்கள். அப்ப அதை அதை தான் இன்னைக்கு வந்து ஆல் இண்டியா லெவல்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அப்ப தமிழ்நாடை பார்த்து தானே அது ஸ்டிக்கர் ஒட்டுறாங்கன்னு ஒரு கேள்வியை அவங்க வைக்கிறாங்க.
இல்ல அதுதான் இல்ல இல்ல ஸ்டிக்கர் ஓட்டுறது இல்ல. நீங்க நாடு முழுக்க இவர்களோட கூட்டணியில அந்த காங்கிரஸ் செய்யாதனால இப்ப பாஜக செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கு தான் நான் கேட்டேன், பத்தாயிரம் கோடி ரூபாய் ஜல்ஜீவன் திட்டத்துல ஒதுக்கும் பொழுது ஏன் வாங்கிக்கணும்? அது இல்லைங்க, எங்களுக்கு நாங்க தண்ணீரை வாயிட்டோம், இப்ப அந்த எங்களுக்கு வந்து குடிநீர்ல நாங்க தண்ணீரை வாயிட்டோம், எங்களுக்கு அந்த பத்தாயிரம் கோடி வேற ஸ்கீமுக்கு கொடுங்கன்னு கேட்டிருக்கலாம். அதே வந்து அந்த பத்தாயிரம் கோடி வந்து எஸ்சி எஸ்டி ஸ்கீமுக்கு வரும்பொழுது பயன்படுத்தாம திருப்பி அனுப்பிச்சாங்க. இல்லைன்னு அவர்கள் மறுக்கவே முடியாது, ஆதாரபூர்வமா இருக்கு. எஸ்சி எஸ்டிக்கு வந்தக்கூடிய பத்தாயிரம் கோடி ரூபாய் ஏன் வந்து பயன்படுத்தல? தண்ணீரை வாயிட்டாங்களா? இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே தண்ணீரை வாயிட்டாங்களா? இன்னும் எத்தனை மக்கள் வந்து முன்னேற வேண்டியது இருக்கு. ஆனா அந்த பணத்தை திருப்பி கொடுத்தாங்க, அதனால அது வேற ஸ்கீமுக்கு கொடுக்கப்படுது. இப்ப மத்திய அமைச்சர் வந்து என்ன சொன்னாரு, எந்த ஸ்கீமுமே முழுமையாக முடிக்கப்பட்டு அதற்கான நீங்க கொடுக்கவே இல்லை. இந்த ஸ்கீம்ல இவ்வளவு ஃபண்ட் ஒதுக்கி ஒதுக்கிட்டாங்கன்னா அந்த ஸ்கீமை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி நீங்க ரிப்போர்ட் கொடுக்கணும் மத்திய அரசுக்கு. அந்த பினான்சியல் இயர்ல நீங்க ரிப்போர்ட் கொடுத்தாதான் அடுத்த ஃபண்ட் ரிலீஸ் ஆகும்.
அதை அதை திருப்பி அனுப்புனது வந்து எந்த கவர்மெண்ட்ல திருப்பி அனுப்புனாங்கன்னு தெரியுமா ரஞ்சித்?
நீங்க நான் என்ன கேக்குறேன், மாநில அரசு இல்ல இல்ல நான் சொல்றேன், மாநில அரசு திருப்பி அனுப்பிச்சு அது வந்து இவர்கள் வந்து வாங்கலையே.
அதுதான் மாநில அரசு திருப்பி அனுப்பிச்சதெல்லாம் சரியான செய்தி. ஆனா டைம் ரொம்ப முக்கியம்ல.
இல்ல நாங்க என்ன கேக்குறேன், நீங்க இப்ப
எதுக்கு ஒரு செய்தியில இடமும் டைமும் போட்டுட்டு அப்புறம் செய்தியை சொல்றோம் பத்திரிகைகள்ல.
அதுதான் மத்திய அரசு கொடுக்கவே இல்லைங்கிறது அப்பட்டமான பொய்யா இல்லையா? மத்திய அரசு எதையுமே கொடுக்கவே இல்லைங்கிறது அப்பட்டமான பொய் அப்படிங்கறத நம்ம பதிவு வைக்கிறோம்.
இப்ப மத்திய அரசு கொடுக்கலன்னு இல்ல, மத்திய அரசு நீங்க நான் கேட்ட கேள்வியை வந்து நீங்க முடிச்சிருங்க.
எந்த திட்டமே கொடுக்கலைன்னா இப்ப நாம என்ன சொல்றோம், மாநில அரசு இல்ல மத்திய அரசு எங்கள்ட்ட இருந்து வாங்குது, மத்திய அரசு எங்கள்ட்ட இருந்து வாங்குதுன்னா மத்திய அரசு நிர்வாகம் பண்றதுக்கு இப்ப டிஃபென்ஸ் நாட்டுக்கான பாதுகாப்பு மத்திய அரசு தான் பொறுப்பேற்றிருக்கு.
நான் கேட்ட கேள்வி எப்போது வந்து அது திருப்பி அனுப்பப்பட்டது? திருப்பி அனுப்பப்பட்டது அது எப்போது அனுப்பப்பட்டது?
ரயில்வே கொடுக்குறாங்க, ஏர்போர்ட் கொடுக்குறாங்க. இல்ல நீங்க அதெல்லாம் வந்து இப்ப நம்ம வந்து இப்ப ரயில்வேல வந்து மத்திய அரசு லாப நோக்கத்தோட ஓட்டலையே, மக்களுக்கான ஒரு போக்குவரத்தா தான் கொடுக்குது. அதுல வரக்கூடிய நஷ்டத்தை மத்திய அரசு தானே பொறுப்பேற்றுக்குது. அப்படி பார்க்கும்போது இப்ப தமிழ்நாட்டுல ஓடக்கூடிய ரயிலுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து கணக்கு
எந்த அரசா இருந்தாலும் ஏத்துக்கணும். மத்திய மாநில அரசு எந்த அரசா இருந்தாலும் பொது போக்குவரத்து இது எல்லாமே. அதுவும் இன்னொன்னு வந்து அவங்க கொடுக்கல, நம்முடைய வரிப்பணங்களிலிருந்து நமக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை செஞ்சு கொடுக்குறாங்க.
ஏன் தமிழ்நாடு அரசுக்கு மட்டும் என்னங்க, நாங்க என்ன திமுக கட்சி பணத்தையா செலவு பண்றாங்க?
எல்லாருக்கும் தான் சொல்றேன் நானு.
தமிழ்நாடுமே தமிழ்நாடு அரசுமே வரியை வசூல் பண்ணி தான் பண்ணுது.
அதை தாங்க நான் சொல்றேன்.
ஈரோட்ல இருந்தும் கோயம்புத்தூர்ல இருந்தும் திருப்பூர்ல இருந்தும் வசூல் பண்ணி தான் கொடுக்குது.
மத்திய மாநில நீங்க சொல்ல வேணாம், நானே கேள்வி அப்படிதான் உங்ககிட்ட வைக்கிறேன்.
இப்ப எல்லாரும் வாங்கி வாங்கி நாங்க எங்க ஊரு நாங்க ஈரோடு தரமாட்டோம்னு நாங்களே வச்சுக்க முடியுமா?
மத்திய மாநில அரசுன்னு தான் சொல்றேன்.
இல்ல நாங்க சொல்றோம், நாங்க ஈரோட்ல அதிகமா வரி தரோம், நாங்களே வச்சுக்கிறோம், நாங்களே நிர்வாகம் பாத்துக்கிறோம், எங்களுக்கு மாநகராட்சி மட்டும் போதும், தமிழக அரசு தேவையில்லைன்னு சொல்ல முடியுமா? தமிழக அரசோட பங்களிப்பும் நகராட்சிக்கு தேவைப்படுது, நகராட்சியும் வரி வசூல் பண்ணுது, சேர்ந்துதான் ஒரு ஆட்சி நடக்க முடியும். மாநில அரசு வசூல் பண்ணி கொடுக்குது, மத்திய அரசு சில விஷயங்கள் கொடுக்குது, ஒரு எல்லாமே சேர்ந்துதான் செயல்படுத்த முடியுமே தவிர எல்லாரும் தெரிஞ்சு நம்மளால அதுதான் சொல்றேன், மத்திய அரசு கொடுக்கவே இல்லைங்கிற அப்பட்டமான பொய்யா இல்லையா?
ஆமாங்க, அதை இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த தானே பண்றாங்க. பேசுவோம் பேசுவோம் ரஞ்சித், பேசலாம் ரஞ்சித்.